வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO 21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
கடவுள் நம்பிக்கை உள்ளவன், கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், அந்த இரு பிரிவுக்குள்ள கடவுள் கலவரம் வந்துருமா? கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் எத்தனை பேர் இருக்கான் தமிழ்நாட்டுல? ஒரு 1000 பேர் தேருவாங்களா? இந்து மதத்தை இழிவுபடுத்தினவர் வாழ்க்கை ஃபுல்லா இந்து மதத்தை கேவலப்படுத்தி பேசிட்டு தெரிஞ்சவர், அவருக்கு சிலையை கொண்டு போய் நீங்க வைக்கிறீங்க, அதை இந்துக்காரன் வரி பணத்திலே வைக்கிறீங்க, அதை இந்து கோயில் முன்னாடியே வைக்கிறீங்கன்னு எவ்வளவு கொழுப்பு! ஏதாவது ஒரு மசூதி பக்கத்துல கொண்டு வச்சிருக்காங்களா? வெளியே உள்ள கம்யூனிஸ்டுக்காரன் நானும் அங்க இதுல போராடுறேங்கிற பேர்ல வந்து கலந்துக்கிறான். திருப்பூர்ல போராட்டம் நடத்துனாங்க, நேற்று சென்னையில எல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. கோரிக்கை என்ன தெரியுமா? கேவலமான கோரிக்கை. 7 கோரிக்கை கணக்குல சொல்லுவாங்க. அதுல 6 கோரிக்கையை விட்டுட்டாங்க. கடைசி எந்த கோரிக்கை நிறைவேற்றுங்க உங்களுக்கு ஓகேன்னாங்க. என்ன கோரிக்கை தெரியுமா? கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்தை அங்க ஆரம்பிக்கணும், இதுதான் கோரிக்கை. இப்ப என்ன பிரச்சனைனா, சீனா மொபைல்களுக்கு வந்து வேட்டு வைக்குது சாம்சங். இதை மாதிரி இன்னும் ஒரு கம்பெனி உள்ள வந்துன்னா இன்னும் வேட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாகி போயிடும். அவன் வேற சீரிஸ் நிறைய வேற போட ஆரம்பிச்சிட்டான் சாம்சங். அந்த வெரைட்டி வகையில ரேட்டு வைஸா போட்டு தள்ளிட்டான். அவன் கீழ் மட்டத்துல இருந்து வந்துட்டான். இது எல்லாமே சீனா மொபைல்களுக்கு செக் வைக்கிற மாதிரி அமையுது. அப்ப சீனாவுடைய விசுவாசி தானே இவங்க. தமிழ்நாடு மாதிரி ஒரு கேவலமான ஸ்டேட் வேற எங்கேயும் கிடையாது. தொழிலாளிகளுக்கு, அந்த தொழில் அதிபர்களுக்கு இடையூறு பண்ணக்கூடிய ஸ்டேட். சீனாவில் க்ளோஸ் பண்ண போறேன்னு சொன்ன உடனே பெங்களூர்ல பக்கத்துல இருந்த ஐபோன் கம்பெனில தீ வச்சாங்க. ரிலையன்ஸ் கையில கொடுத்து நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மோடி கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்து BSNL வந்து அதை ரிலையன்ஸ் கையில கொடுத்த உடனே அதை கண்டிச்சு போராட்டம் நடத்துனது கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம். நம்புறீங்களா நீங்க?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஈ.வெ.ரா சிலை இருக்கக்கூடாது, அதை உடைக்கணும் அப்படின்ற கருத்தை வந்து இந்து முன்னணியை சார்ந்த கனல் கண்ணன் அவர் வலியுறுத்தியிருந்தார், பேசியிருந்தார். அந்த வழக்கே ரத்து பண்ணியிருக்காங்க.
அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, 2022 அதில் வந்து சென்னையில் மதுரவாயிலில் வந்து இந்து முன்னணி நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது கனல் கண்ணன் அவர்கள் வந்து இந்த இதை சொல்லியிருந்தார். அவர் சினிமா ஃபைட் மாஸ்டர், அவரை இந்து முன்னணியில் மாநில நிர்வாகியாக இருக்கார், கலை இலக்கிய அணி தலைவராக இருக்கார் இந்து முன்னணியில். அதனால் அவர் வந்து அந்த இதில் பேசும்போது அதை சொல்லியிருந்தார். அதாவது இந்து எழுச்சி நாள் அப்படின்னா என்னைக்கு அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு 5 லட்சம் பேர் ஸ்ரீரங்கத்துல போய் சாமி கும்பிட்டுட்டு வாரான். ஆனா அந்த வாசல்ல வெளியே வந்து அதுல வந்து ஒரு ஈ.வெ.ரா சிலையை ஒண்ணு நட்டு வச்சிருக்காங்க. அது கீழே கடவுளை நம்புவன் காட்டுமிராண்டி பரப்பவன் அயோக்கியன் அப்படி இப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. அந்த சிலையை என்னைக்கு உடைச்சு தூர போடுறோமோ அன்னைக்கு தான் இந்து எழுச்சி ஏற்பட்டதாக அர்த்தம், அன்னைக்கு தான் உண்மையான இந்து எழுச்சி நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். இதுதான் அவர் சொன்னது.
ஆமா.
இதுக்கு வந்து தந்தை பெரியார் திராவிட கழகம், இவங்க தான் நிறைய திராவிடியா கழகம் வச்சிருக்காங்களா, அதுல ஒரு கழகம், அந்த கழகம் வந்து இவருக்கு மேல வழக்கு பதிவு பண்ணாங்க. இவங்க வந்து இன்னும் சரியா சொல்றதா இருந்தா திமுகவுக்கு வந்து கொத்தடிமை வேலை பார்க்கறது கி வீரமணி தான். அவர் தான் வந்து தாய் கழகம் வச்சிருக்காரு. இது வந்து தந்தை பெரியார் இது திராவிட கழகம்ங்கிறது கொளத்தூர் மணி, அது வேற ஒரு குரூப். அது ராமகிருஷ்ணன் கொளத்தூர் மணி இப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்க இன்னொரு குரூப். இது அதுல இருந்து பிரிஞ்சு போனவங்க, அவங்களுக்கு முரண்பட்ட ஆட்கள் இவங்க தனியா போய் இருக்காங்க. இவங்க தான் இப்போ இந்த இதுல வழக்கு போட்டவங்க. ஆனா இந்துக்களுக்கு எதிரான ஒரு வழக்குனா எவன் போட்டாலும் இவங்க ஒண்ணு பதிவு பண்ணிடுவாங்க, உடனே கைது நடவடிக்கை எடுப்பாங்க, எல்லாம் பண்ணி எடுத்து அவரை வந்து புழல் ஜெயிலையும் அடைச்சாங்க. கனல் கண்ணன் அவர்களை அடிச்சு எடுத்து பண்ணாங்க. இவர் வந்து கனல் கண்ணன் அவர்கள் வந்து சென்னை ஹைகோர்ட்ல இந்த வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கு, கீழ்கோர்ட்ல. ஹைகோர்ட்ல போய் அவர் ஒரு இது பண்ணார், இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி கேட்டு இது பண்ணியிருந்தார். என்ன காரணம் அதில் சொல்லியிருந்தாருன்னா, கடவுளை நம்புகிறவன் முட்டாள், கடவுளை வழிபடுகிறவன் காட்டு மிராண்டி என்ற வாசகங்களுடன் உள்ள சிலையை ஸ்ரீரங்கம் கோவில் முன்பு வச்சிருக்காங்க. இந்த இதுல வந்து அந்த கோவில் அந்த இதுல சிலையை வைத்தவங்க மேலதான் வழக்கு பதிவு செய்திருக்கணும் காவல்துறை. அதை விட்டுட்டு அது வைத்தது தவறுன்னு சொன்ன என் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால இந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த வழக்கு வந்து சென்னை ஹைகோர்ட்ல விசாரணையில ஏற்கனவே நடந்திருந்து அதனுடைய தீர்ப்பு தான் இப்ப நீதியரசர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோவிலுக்கு எதிரே பீடத்துல தான் கீழே அவருடைய சிலைக்கு கீழே உள்ள பீடத்துல தான் எழுதி வச்சிருக்காங்க.
ஆமா.
ஆத்திகர்களை குறித்த வசனங்களை குறிப்பிட்டு கனல் கண்ணன் பேசியுள்ளார். கனல் கண்ணன் மீதான, அதனால கனல் கண்ணன் மீதான அவர் வந்து சொன்னது எதுக்கு சொல்லியிருக்காரு? ஆத்திகர்கள் யாரு? கடவுள் நம்பிக்கை உள்ளவன், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை இழிவுபடுத்துற விதமாக அந்த வசனங்கள் இருக்கு. அது எங்க இருக்கு? கோயிலுக்கு முன்னாடி இருக்கு. அதைத்தான் அவர் சுட்டி காட்டியிருக்காரு. மற்றபடி இதுல வந்து வழக்கு பதிவு எப்படி பண்ணியிருந்தாங்க? இரு பிரிவினருடைய கலவரத்தை ஏற்படுத்தும் விதையில என்ன கலவரம் வந்துச்சு? என்ன இரு பிரிவு முத சொல்லுங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவன், கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், அந்த இரு பிரிவுக்குள்ள கடவுள் கலவரம் வந்துருமா? கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் எத்தனை பேர் இருக்கான் தமிழ்நாட்டுல? ஒரு 1000 பேர் தேருவாங்களா? தேர மாட்டாங்க. அவ்வளவுதான். அதான் ஒரிஜினல் நிலவரமே அவ்வளவுதான். ஒரு 1000 பேர் கூட தேர மாட்டாங்க. அதுல இந்த திராவிடியா கழகத்துல இருக்கக்கூடிய எண்ணி பார்த்தீங்கன்னா அது கூட இருக்குது. இவ்வளவுதான் லட்சணம். இதில் வச்சுக்கிட்டு இரு பிரிவுகளுடைய மோதல் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு கலவரத்தை தூண்டுறது அப்படிலாம் செக்ஷன் போட்டு தான் அந்த வழக்கை பதிவு பண்ணியிருந்தாங்க. இதை நீதியரசர்கள் வந்து இது தப்பு, இது வந்து அவர் வந்து என்ன இந்த நீதியரசர்கள் வந்து இந்த வழக்கை ரத்து பண்ணிட்டாங்க.
தூக்கி தூர போட்டு குப்பையில போட்டாச்சு. ஆனா அவங்க இன்னும் ஒண்ணு சொல்லிருக்கணும், அந்த சிலையை அகற்ற சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்த கோயில் முன்னாடி எதுக்கு சார் கடவுள் நம்பிக்கை இல்லை? அது வந்து இந்துக்களுடைய வரி பணத்திலிருந்து கவர்மெண்ட் பேர்ல ஒவ்வொரு இந்து கோயில் பக்கத்துலயும் கொண்டு போய் ஈவேரா சிலையை எதுக்கு நட்டு வைக்கணும்? உங்க கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு கிடையாது, அப்புறம் எதுக்கு அங்க கொண்டு நட்டு வைக்கணும்? பிச்சைக்காரன் வரிசையில் இருப்பாங்களே, அதுக்கு பக்கத்துல ஒரு சிலையை கொண்டு எதுக்கு வைக்கணும்? நீங்க தப்பு தானே. இந்து மதத்தை இழிவுபடுத்தின ஒரு வாழ்க்கை ஃபுல்லா இந்து மதத்தை கேவலப்படுத்தி பேசிட்டு தெரிஞ்சவர், அவருக்கு சிலையை கொண்டு போய் நீங்க வைக்கிறீங்க, அதை இந்துக்காரன் வரி பணத்திலே வைக்கிறீங்க, அதை இந்து கோயில் முன்னாடியே வைக்கிறீங்கன்னா எவ்வளவு கொழுப்பு. ஏதாவது ஒரு மசூதி பக்கத்துல கொண்டு வச்சிருக்காங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல மசூதிக்கு முன்னாடி கொண்டு போய் கடவுளை போய் நம்புவோன் காட்டு மராண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஈவேரா சிலை நட்டு வச்சு கீழே ஆளூர் சானவாசல நான் வந்து பெரியாருடைய தொண்டன் எல்லாம் புண்ணாக்கெல்லாம் சொல்லிட்டு கிடக்காருல, அவர் போகக்கூடிய மசூதிக்கு முன்னாடி கொண்டு வைக்க வேண்டியதுதானே இதை. அதே மாதிரி வன்னியரசு வந்து வந்தாலும் எந்த சர்ச்சுக்கு போறாரோ அந்த சர்ச்சுக்கு வாசல்ல கொண்டு போய் நட்டு வைக்க வேண்டியது தானே. வச்சு கடவுளை நம்புவன் முட்டாளு அயோக்கியம் பரதேசி பிச்சைக்காரன் என்னத்தை வேணா எழுதி வச்சிருப்பாங்க, வச்சிருக்க வேண்டியது தானே. அப்படின்னா குறிப்பிட்ட அந்த இந்துக்காரங்களே இழிவுபடுத்திக்காண்டி வச்சது தானே. கோர்ட் இந்த இடத்துல அந்த உத்தரவையும் சேர்த்து போட்டிருந்தானே நல்லா இருந்திருக்கும். இந்து கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரி இந்து விரோத வசனங்கள் தாங்கி அந்த சிலையெல்லாம் நீங்க முதல் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த உத்தரவு போட்டிருக்கணும். போடலை. கண்டிப்பாக இது முதல் இது ஒரு விழிப்புணர்வு தான். இது வந்து ஒரு சரியான ஒரு தீர்ப்பாக தான் நான் பார்க்குறேன். அதனால இதனுடைய தொடர்ச்சியாக இது மாதிரி என்ன அடுத்தடுத்த வழக்குகளை என்னமோ போடுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். வரும்போது இன்னும் அடுத்தடுத்த தீர்ப்புகளும் இது மாதிரி வரும்னு நான் நம்புறேன்.
சாம்சங் தொழிற்சாலையில கடந்த ஒரு வாரமா பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதனுடைய ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அவங்களுடைய கோரிக்கைகள்?
அதாவது உண்மையான விஷயம் என்னன்னா, ஒரு வாரம் இல்லை ஒரு மாசமா இது. போன மாசம் 9ஆம் தேதி இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க.
ஒரு மாசம்.
முதல் சாம்சங் நிறுவனத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா 2552 பேர் வேலை பார்க்குறாங்க. சுங்குவார் சத்திரத்துல தான் இந்த கம்பெனி இருக்கு. இந்த கம்பெனியில வந்து 2552 பேர் வேலை பார்க்குறாங்க. இதுல ஒரு நூற்றுக்கணக்கான பேர், ஒரு 110 பேர் ஏதோ தான் சொன்னாங்க. அதுல இருந்து வேணா கூட கொஞ்சம் வச்சிருங்க, ஒரு 150 பேர் வச்சிருங்க, 200 கூட வச்சிருங்க. இவ்வளவு பேர் தான் இப்போ போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எவ்வளவு கேலி கூத்தான விஷயம் பார்த்துருங்க. ஆனா வெளியே வந்து பாதி பேர் வந்து போராட்டம் நடத்துறாங்க, பாதி பேர் வேலைக்கு போறான்னு கதை கட்டிட்டு இருக்காங்க. உண்மையான விஷயம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இவங்க ஒரு போராட்டம் நடத்தி கைதெல்லாம் ஆனாங்க. போராட்டம் நடத்தி கைதானாங்க. எல்லாம் பிடிச்சி காலையில மண்டபத்துல கொண்டு வச்சாங்க. வச்சுட்டு சாயந்தரம் அப்புறம் திறந்து விட்டாங்க. அந்த காலையில மண்டபத்துல வச்சவர் 110 பேர் தான். போராட்டத்துக்கு போனோன்னே 110 பேர் தான் போயிருந்தான். இதுதான் ஒரிஜினல் நிலவரம். பாக்கி அத்தனை பேரும் வெளியே உள்ள கம்யூனிஸ்டுக்காரன், வெளியே உள்ள கம்யூனிஸ்டுக்காரன் நானும் அங்க இதுல போராடுறேங்கிற பேர்ல வந்து கலந்துக்கிறான். திருப்பூர்ல போராட்டம் நடத்துனாங்க, நேற்று சென்னையில எல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. கோரிக்கை என்ன தெரியுமா? கேவலமான கோரிக்கை. 7 கோரிக்கை கணக்குல சொல்லுவாங்க. அதுல 6 கோரிக்கையை விட்டுட்டாங்க. கடைசி எந்த கோரிக்கை நிறைவேற்றுங்க உங்களுக்கு ஓகேன்னாங்க. என்ன கோரிக்கை தெரியுமா? கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்தை அங்க ஆரம்பிக்கணும், இதுதான் கோரிக்கை.
கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்தை சாம்சங் தொழிற்சாலைக்கு உள்ளால ஆரம்பிக்கணும். அப்புறம் ரெண்டாவது என்ன தெரியுமா, அந்த பேச்சுவார்த்தைலாம் நடத்துவாங்கல்ல, அதுல கம்யூனிஸ்டுக்கார எத்துவாளி எல்லாம் வந்து உட்கார்ந்துருப்பான், அந்த நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தணும். நீங்க ஒரு கம்பெனி நடத்துறீங்க, அந்த கம்பெனில தொழிலாளர்கள் இருக்காங்க. அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு பிரச்சனை நிர்வாகம் சொல்லுது. அந்த தொழிலாளிகளுக்கு ஒரு பிரச்சனை வந்துன்னா அதை பேசுறதுக்கு நீங்க தொழிலாளிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கம்பெனி ஒரு சங்கத்தை வைங்க. அரசியல் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுது, வேற ஒண்ணும் சொல்லல. சாம்சங் நிறுவனம் சொல்லக்கூடியது அரசியலுக்கு இங்க இடம் இல்லை, தொழிலாளிகள் எல்லாம் சேர்ந்து நீங்க வந்து ஒரு சங்கத்தை அமைங்க, அந்த சங்கத்தில இருந்து நிர்வாகிகள் வந்து பேசுங்க, என்ன குறைபாடுகள் இருந்தா பேசுங்க, நாங்க பேச தயாரா இருக்குன்னு சொல்றாங்க. இவன் என்ன சொல்றான்னா, கம்யூனிஸ்டுக்காரன் எங்களுக்கு வந்து சீனாவில இருந்து உத்தரவு வரும், அந்த உத்தரவுபடி சென்னையில இருந்து ஒருத்தன் வந்து பேசுவான்னு சொல்றாங்க. இதுதான் விஷயமே. அந்த தொழிற்சாலைக்கு உள்ளால அரசியலே வரக்கூடாதுங்கிறது சாம்சங் நிறுவனத்தினுடைய தரப்புல இருந்து அவங்க சொல்றாங்க. இவங்க இல்ல இல்ல எங்களுக்கு சங்கம் வச்சே தீரணும். சங்கம் வச்சா என்ன நடக்கும்? அடுத்து வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு தொழிலாளர் சங்கம், திமுகவுக்கு ஒரு தொழிலாளர் சங்கம், அதிமுகவுக்கு ஒரு தொழிலாளர் சங்கம், அப்புறம் போனதுக்கு ஒண்ணு வந்ததுக்கு ஒண்ணு, எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க ஒவ்வொரு சங்கத்தை வைப்பீங்க. வேலை என்னைக்கு பண்ணுவீங்க? இந்த சங்கத்துல இருக்க ஒருத்தன் கூட வேலைக்கு போக மாட்டான். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆபீஸ் வேற நீங்க கொடுப்பீங்க. கொடுத்துட்டு இந்த சங்கத்துல நிர்வாகியா இருக்க ஒருத்தர் வேலைக்கு போக மாட்டான், சாமானியனா இருக்கக்கூடிய மட்டும் தான் வேலை செய்யணும். இப்படி வந்து வச்சு நடத்துறது. உண்மையான காரணம் இவங்களுடைய நோக்கம் வந்து இந்த சங்கம் வைக்கணுங்கிறதுடைய உண்மையான காரணம் என்னன்னா, இந்த சாம்சங் நிறுவனம் வந்து தென்கொரிய நிறுவனம். அது வந்து சீன நிறுவனமா இருந்தா போராடி இருக்க மாட்டாங்க. சீன நிறுவனம் இப்ப மட்டும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்தியாவுக்கு உள்ளால விவோ, ஓப்போ, OnePlus 1, Redmi, Realme இந்த மாதிரி கம்பெனிகள், மொபைல் கம்பெனிகள் அத்தனையும் சீனா தான். சாம்சங், அப்புறம் வந்து நோக்கியா, அப்புறம் வந்து ஆப்பிள், இதை தவிர நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லாம் சீன கம்பெனி மொபைலை தான் நம்ம வித்துட்டு இங்க வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம், இங்க வித்துட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி எல்லாத்தையுமே 10 வருஷத்துக்கு முன்னாடி மோடி கொண்டு வந்த மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே நீங்க இங்க தயாரிச்சா தான் இங்க விற்கணும்னு சொல்லிட்டார். இல்லைன்னா இம்போர்ட் டாக்ஸ் வந்து இறக்குமதி வரியை வந்து 28% தூக்கிட்டு போயிட்டாங்க. அதனால இப்ப இறக்குமதி வரி நீங்க அங்கிருந்து சீனாவில செய்துட்டு அங்க உள்ள மக்களுக்கு வேலை கொடுத்துட்டு அங்கிருந்து மொபைல் எல்லாம் ரெடி பண்ணி இங்க கொண்டு வித்துட்டு இருந்தவங்க காங்கிரஸ் பீரியட்ல. அதெல்லாம் முடியாதுன்னு மோடி சொல்லிட்டார். இப்ப என்ன செய்யறாங்கன்னா, தொழிற்சாலை எங்க ஆரம்பிச்சுட்டு அங்க இருந்து நாங்க வந்து போர்டை கொண்டு வரோம், அங்க இருந்து நாங்க வந்து பேட்டரியை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு எல்லாம் கொண்டு வந்து அசம்பிள் பண்றாங்க. அதையாவது பண்றது மூலமா ஒரு சில ஆயிரம் பேருக்காவது வேலை கொடுன்னு மோடி வச்சிருக்காரு. இப்ப சாம்சங் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, டெல்லியில வந்து அவ இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தொழிற்சாலை அவருடைய இது தென்கொரியாவில இருக்கு முதல் தொழிற்சாலை, பெரிய தொழிற்சாலை. ரெண்டாவது இடத்துல மிகப்பெரிய அதிகமான பேர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து டெல்லியில இருக்கு, கூர்கான், டெல்லி பக்கத்துல கூர்கான்ல இருக்கு. அப்போ அந்த பெரிய இதை மோடியும் அந்த நாட்டு பிரதமரும் சேர்ந்து திறந்து வச்சாங்க. இது எல்லாமே இங்க நடந்தது. இப்ப சென்னையிலயும் அதே மாதிரி சுங்குவா சத்திரத்துல இந்த சாம்சங் நிறுவனம் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் எங்கேயுமே சங்கங்களே கிடையாது, தொழிலாளர்கள் சங்கமே கிடையாது இந்தியா முழுக்க.
இவங்க இப்ப வேணும்னு கேக்குறாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, விவோ கம்பெனிக்கு முன்னாடி போய் போராடுங்க. இந்தியாவில தானே அவனும் இருக்கான், அவனும் தொழிற்சாலை தானே வச்சிருக்கான். நீங்க தான் வந்து உலக அளவுல உங்க இது கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திட்டு தானே இருக்கீங்க. நீங்க அங்கேயே நடத்த மாட்டேங்கிறீங்க. 1+1க்கு முன்னாடி போய் நில்லுங்க, ஷாமி கம்பெனிக்கு முன்னாடி போய் நில்லுங்க, மொபைல் கம்பெனி எல்லாம் சீனாக்காரன் கம்பெனிக்கு முன்னாடி போய் நின்று போராட்டம் நடத்துங்க. நடத்தி நீங்க செய்ய வேண்டியது தானே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? நோக்கம் அது இல்லை. இவன் தென்கொரிய கம்பெனி இவனை மூடணும். ஏன்னா இவன் தான் இப்போ ஃபைட்டு கொடுத்துட்டு இருக்கான். நீங்க பாத்தீங்க, நல்ல மைனூட்டா பாருங்க, ஆப்பிள் உயர்ந்த தரம் எல்லாம் அது வசதியானவங்க தான் பயன்படுத்த முடியும். அப்ப மக்கள், பாமர மக்கள்கிட்ட இல்ல அடித்தட்டு மக்கள்கிட்ட ஏழைகள்கிட்ட போய் சேரக்கூடிய கம்பெனில வந்து எல்லாம் வந்து சீன மொபைல் தான் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. அதுல இவன் இப்ப வந்து இந்தியாவில கம்பெனி ஆரம்பிச்ச பிறகு எம் சீரீஸ்ன்னு சாம்சங்ல என்னென்ன மொபைல் வருதோ அதெல்லாம் இந்தியாவில தயாரிக்கிறாங்க. பிரச்சனை அங்கதான். இந்த எம் சீரீஸ் வந்து எல்லாமே ரேட்டு கம்மியா இருக்கு. கம்மியான ரேட்ல இப்ப 6400 ரூபாய்க்கு மொபைல் இருக்கான் சாம்சங் மொபைல். 6400 ரூபாய் சாம்சங் மொபைல் இன்னைக்கு நீங்க பிளிப்கார்ட்ல போடுங்க, இல்லைன்னா அமேசான்ல போடுங்க, வரும். 6400 ரூபாய்க்கு அமேசான்ல வந்து எம் சீரீஸ் மொபைல் 6400 ரூபாய் கிடைக்குது, போட்டிருக்கான். இதை கொண்டு வந்ததுனால இப்ப 6400 ரூபாய் தானே சாம்சங் மொபைல்னு சொல்லும்போது சாம்சங் பக்கம் தானே போவாங்க. நீங்க சாம்சங் மொபைல் வந்து விலை கூட இருக்கும்போது தான் நீங்க வந்து 10,000 12,000 கொடுத்து சாமி, ரெட்மி, ரியல்மின்னு வாங்கணும். இப்ப வந்து ரேட்டு வந்து இவனே சாம்சங்காரனே 10,000க்கு கீழே வந்துட்டான். 6400 ரூபாய்க்கு புது மொபைல் அவன் தாரான் அப்படின்னு சொல்லும்போது, 4G mobile கையில தாரான்னு சொல்லும்போது எனக்கு அதான் நல்லா இருக்கும். பேட்டரி வேற நல்லா இருக்கு, டிஸ்பிளே நல்லா இருக்கு, பிராண்ட் வேற வேல்யூ இருக்கு. அப்ப சாம்சங் தானே வாங்குவாங்க. அதை கெடுக்கணும். இப்ப என்ன பிரச்சனைனா, சீனா மொபைல்களுக்கு வந்து வேட்டு வைக்குது சாம்சங். இதை மாதிரி இன்னும் ஒரு கம்பெனி உள்ள வந்துன்னா இன்னும் வேட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாகி போயிடும். அவன் வேற சீரீஸ் நிறைய வேற போட ஆரம்பிச்சுட்டான் சாம்சங். அந்த வெரைட்டி வகையில ரேட்டு வைஸா போட்டு தள்ளிட்டான். அவன் கீழ் மட்டத்துல இருந்து வந்துட்டான். இது எல்லாமே சீனா மொபைல்களுக்கு செக் வைக்கிற மாதிரி அமையுது. அப்போ சீனாவுடைய விசுவாசி தானே இவங்க, கம்யூனிஸ்டுக்காரங்க, சீனாவினுடைய கொத்தடிமைகள் தானே. அந்த வேலையை அழகா செய்யறாங்க. இங்க இவங்க ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறாங்க, சங்கம் வைக்கணும்னு கேட்கறான். வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அவன் தானே முடிவு பண்ணி அங்க என்ன நாம்ஸ் இருக்கோ அதுபடி தானே அவன் செய்ய முடியும். அதனாலதான் அவன் ஒத்துக்கல. ஒரு மாசம் ஆச்சு. கணேசன்கிற அமைச்சர்லாம் போய் பேசினார், பேச்சுவார்த்தை நடத்தினார். அவனும் இதுதான் நிக்கிறான். இப்ப இதுல முக்கியமான கேள்வி என்ன தெரியுமா? ஏவன் உங்களை நம்பி தமிழ்நாட்டுக்கு இனிமே தொழில் தொடங்க வருவான்? தமிழகத்தை நம்பி தமிழ்நாட்டுல எவன் வருவான்? இதே மாதிரி சிலிகுரி, மேற்கு வங்காளத்துல சிலிகுரிங்கிற இடத்துல தான் வந்து நானோ கார் திட்டத்தை வந்து டாடா வந்து தொடங்கினாங்க. அங்க தொடங்கி வேலையெல்லாம் ஆரம்பிச்சு பாதி வேலை போய் பாதி கிணறு தாண்டி போயிட்டாங்க. இப்போ அதனுடைய துணை நிறுவனங்கள் எல்லாம் வந்துட்டு உதிரி பாகங்கள்லாம் செய்து கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன நிறுவனங்களும் அங்கே போய் தொடங்கிட்டாங்க. வேலை எல்லாம் தொடங்கி இப்போ ப்ரொடக்ஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய லெவலுக்கு வரும்போது பெரிய பிரச்சனை கிளப்புனாங்க. அங்கே கம்யூனிஸ்டுக்காரன் தான் பெரிய ஒரு ரகலை பண்ணி எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் விளைவு என்னாச்சுது, அங்கேருந்து அதை அப்படியே தூக்கிட்டு குஜராத்தில் கொண்டு போய் வச்சாரு டாட்டா. அங்கே கொண்டு வச்சாங்க. நானோகார அங்கேருந்து தான் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகி சேல்ஸ் எல்லாம் வந்துச்சு. இப்போ இவங்க இங்கே நெருக்கடி கொடுக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, சாம்சங் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவன் தெளிவா இருக்கு, அவனுக்கு இந்த அரசியல், அவனுக்கு நான் இப்ப பேசுற அரசியல் அவங்களுக்கு தெரியாதா என்ன? இப்ப இதே இது வடகொரியக்காரனா இருந்தா சும்மா பொத்திட்டு போயிருப்பாங்க.
தென்கொரியக்காரன் அதான் பிரச்சனை. ஏன்னா சீனக்காரன் தான் இவங்க நிறைய பேர் இருக்காங்களே. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எப்படியாவது இதை வந்து மூடணும்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து இவன் மூடணும் இல்லை, இடைஞ்சல் கொடுக்கணும்னு நினைக்கிறான், அவ்வளவுதான். இவனோட ப்ரொடக்ஷனை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க சீனாக்காரங்க. அதை வந்து கம்யூனிஸ்டுக்காரன் அந்த வேலையை, அந்த அஜெண்டாவை, சீனாவினுடைய அஜெண்டாவை இவங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்கான். இப்ப சாம்சங்காரன் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? இங்க இருந்து அப்படியே தூக்கிட்டு நேரே வந்து ஆந்திராவுக்கு போயிடும், அவ்வளவுதான். சில கிலோமீட்டர் தானே. அப்படியே நேரே ஆந்திரா பக்கம் நான் போறேன்னு சொல்லுவான். சென்னையில தான் பக்கத்துல வச்சிருக்காங்க. அவன் அங்க பில்டிங் எல்லாம் நாங்க கட்டி தரேன்னு சொல்லுவார் சந்திரபாபு நாயுடு. அவர் தெளிவான ஆளு. கிளீனா அவங்க எல்லா ஏற்பாடும் நாங்க பண்ணி தரோம்பாங்க. ஒரு ஷிஃப்டிங் மட்டும் தான் உங்களுக்கு பண்ண வேண்டியது இருக்கும், சில இழப்புகள் இருக்கும், அவ்வளவுதான். ஆனா அங்க போய் நிம்மதியா வேலை செய்யலாம்ல. 5 வருஷத்துக்கு எந்த இடைஞ்சலும் இருக்காது. அதுக்கு பிறகு இடைஞ்சல் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு மாதிரி ஒரு கேவலமான ஸ்டேட் வேற எங்கேயும் கிடையாது. தொழிலாளிகளுக்கு, அந்த தொழில் அதிபர்களுக்கு இடையூறு பண்ணக்கூடிய ஸ்டேட் இங்க மட்டும் தான் பண்ணுவாங்க. ரெட் அது நீங்க வந்து ஸ்டெர்லைட் ஆலையா இருந்தாலும் சரிதான், எல்லா ஆலையா இருந்தாலும் சரிதான், இதே தான் செய்வாங்க. கெடுக்கிற வேலையை தான் செய்வாங்க. முதலமைச்சருக்கு இந்த ஒரு 100 120 பேரை 4 சாத்து சாத்தி இந்த வேலையை செய்ய கூட இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரல முடியலை அப்படின்னா என்ன முதலமைச்சர் அவரு? என்ன திறமை இருக்கு அவருக்கு? இதுக்கு ஒரு துணை முதலமைச்சர் வேற போக வேண்டியதுதானே, போய் பேசி அவனோட இல்லை கூட்டணி கட்சி வேற, அது கம்யூனிஸ்ட் கூட்டணி கட்சி தானே, கூப்பிட்டு வச்சு 2 வார்ன் பண்ணி அனுப்ப வேண்டியது தானே. அப்படின்னா நோக்கம் வந்து என்ன? நீங்க ஒண்ணுங்க வெளிநாட்டுல இருந்து முதலீடை கொண்டு வந்தோம், முதலீடு எந்த முதலீடு வராங்க நம்ம? நீங்க சீனாக்காரனுக்கு கொத்தடிமைன்னு நான் சொன்னோம்ல, இது இங்க மட்டும் செய்யல. இன்னும் 2 உதாரணத்தை ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஒண்ணு வந்து கர்நாடகத்துல ஆப்பிள் ஐபோனுடைய நிறுவனம் அங்க இருக்கு. அவன் ஒரு முடிவு பண்ணான், 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் ஒரு முடிவு பண்ணான் என்னன்னா, சீனாவில் இருக்கக்கூடிய ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தொழிற்சாலையை வந்து க்ளோஸ் பண்றதா முடிவெடுத்தான். க்ளோஸ் பண்ணிட்டு இந்தியாவில் உள்ள ஆப்பிள் நிறுவனத்தை அதிகப்படுத்தும். ஏன்னா மேக் இன் இந்தியாவில் இங்கே நிறைய வசதிகள் பண்ணி தராங்க. அதில் வந்து இன்னொன்று கஸ்டமரும் இங்கே நிறைய இருக்காங்க, சீனாவிலும் இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க. அதை விட அவனுக்கு இங்கே இந்தியாவில் அதிகமான வசதிகள் எல்லாம் இருக்கு. அதனால நான் இங்கே உள்ளதை விரிவுபடுத்த போறேன்னு சொல்லிவிட்டான். சீனாவில் க்ளோஸ் பண்ண போறேன்னு சொன்ன உடனே பெங்களூர்ல பக்கத்துல இருந்த ஐபோன் கம்பெனில தீ வச்சாங்க. யாரு நினைக்கிறீங்க? இந்த கம்யூனிஸ்ட் நாதாரிகள் தான். கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்திலேருந்து தீ வச்சாங்க. இந்த கும்பல் போய் அங்கே வந்து தீ வச்சு அதுக்கு ஒரு பெரிய ரகளை எல்லாம் பண்ணி கம்பெனியே தீ வச்சு கொளுத்துனான். உனக்கு சோறு போடுறதே அவன் தான். அவங்க அங்கேயே போய் அந்த விசுவாசமே கிடையாது. சீனா விசுவாசிகளுக்கு வேற என்ன விசுவாசம் இருக்கும்? கொளுத்துனாங்க. இந்த வேலையை தான் இவங்க தொடர்ந்து செய்வாங்க. இப்பவும் அதே வேலையை தான் அவங்க கையில எடுத்திருக்காங்க. எடுத்து இதை மாதிரி இந்த இடைஞ்சல் பண்ணிட்டு அப்படியே தெரியலான்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது எந்த தொழிற்சாலையும் இந்த தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டான். நாங்க வாங்க வாங்கன்னு நீங்க இலை விரிச்சு கூப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு பேர் வரமாட்டான். இன்னொரு சம்பவம் ஒன்று சொல்றேன், உங்களுக்கு நினைவூட்டுறேன். BSNL வந்து 4G டெக்னாலஜியை நடைமுறைப்படுத்துறாங்க. இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
இதுக்கு முதலாவது அஸ்திவாரம் போட்டு இதை பண்ணும்போது வந்து இந்த அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட், அந்த கருவிகளெல்லாம் வாங்குறது எங்கன்னு பார்க்கும்போது ZTCன்னு நினைக்கிறேன், சீன கம்பெனி.
ஹுவாவே சீனா கம்பெனி, இவங்ககிட்ட இருந்தா வாங்க, அதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்ககிட்ட இருந்தா வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த 4G எக்யூப்மெண்ட்டை அவன்கிட்ட வாங்க, அவன் வந்து வரிசையில நிற்கிறான். வந்து இந்தியா முழுக்க அவரு எல்லாம் பண்ணிடுவாரு. அப்புறம் தேவையான சீக்கிரட்டெல்லாம் அவர் திருடிட்டு போயிடுவார். இதுதான் பிரச்சனை, இதுதான் விஷயமே இதுதான். ஏன்னா நிறைய தொழில் தொடர்பு தொலை தொடர்பு சம்பந்தப்பட்ட நிறைய எக்யூப்மெண்ட் சீனாக்காரன் தான் சப்ளையர் அவன். அதனால அவன் வந்து இதுக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப அழகா ஆர்வமா வந்தான். வந்தோடனே மோடி என்ன பண்ணிட்டாருன்னா அதை ரிலையன்ஸ் கையில கொடுத்து விட்டார். ரிலையன்ஸ் கையில கொடுத்து நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மோடி கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்து பிஎஸ்என்எல் வந்து அதை ரிலையன்ஸ் கையில கொடுத்த உடனே அதை கண்டிச்சு போராட்டம் நடத்துனது கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம். நம்புறீங்களா நீங்க? இவனு யாருக்காக வேண்டி வேலை பார்க்குறானோ? அதை கண்டிச்சு போராட்டம் நடத்தினாங்க. சீனாக்காரன்ட்ட நீ வாங்கன்னு போராட்டம் நடத்தினாங்க. எதுக்கு சீனாக்காரன்ட்ட வாங்கணும்? நமக்கு எதிரி தானே, நமக்கு எதிரி நாடு தானே அவன். நீங்க ரிலையன்ஸ் நம்ம நாட்டுக்காரன் தானே, நம்ம நாட்டுக்காரன் தானே பண்றான். அவனும் ஒரு கார்பரேட் தான், இவனும் ஒரு கார்பரேட் தான். ரிலையன்ஸ் பண்ணிட்டு போட்டுமே. இவ்வளவுதான் கம்யூனிஸ்டுக்காரனுடைய சித்தாந்தமே இதுதான். என்னைக்கு கம்யூனிஸ்ட், அதாவது என்னமே எந்த காலத்துலயும் வளராது. அது சுத்தமா அந்த நாட்டுக்கும் அந்த கம்யூனிஸ்ட் நல்லது கிடையாது, வீட்டுக்கும் நல்லது கிடையாது. பாருங்க, அந்த ஒழுங்கா வேலை பார்த்துட்டு இருந்த கொஞ்சம் பேரும் மூல செலவு பண்ணி இவங்க பக்கத்துல கூட்டிட்டு போனாங்கல்ல, அவ்வளவு பேரும் பொழைப்பு நாரி போச்சு இல்ல. இவன் சொல்லிட்டான், 22ஆம் தேதியோட உங்களுக்கு ஐடி கார்டு அவுட்டு. வேலைக்கு வராதவனுக்கு 22ஆம் தேதிக்கு பிறகு வேலைக்கு அவங்களாம் வரலையோ அவனுக்கு வந்து ஐடி கார்டை நிப்பாட்டி விட்டான். சாம்சங்ல சுங்கோ சக்கரத்துல நிப்பாட்டிட்டான். அடுத்து வந்து இந்த பொங்கலுக்கு போனஸ் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டான். நீ வேலைக்கே வரல, உனக்கு எதுக்கு போனஸ் தரணும்? வேலைக்கு எவ்வளவு நாள் யார் யாரெல்லாம் வரலையோ அவனெல்லாம் வேலை செய்யாதவன். அதான் ஐடி கார்டை நிப்பாட்டிட்டீங்கனாலே அவன் அங்க வேலை செய்யறதா அர்த்தம். அந்த கணக்கிலே இருக்க மாட்டான். அப்புறம் எங்க போனஸ் வரும்? அந்த குடும்பமெல்லாம் நடுத்தருக்கு வந்துடும்ல. ஒரு பையன் கண்டுக்க மாட்டான். எந்த கம்யூனிஸ்டுக்காரனும் எந்த உதவியும் பண்ண போறது இல்லை. இவங்களுக்கு அரசியல் மட்டும்தான் பண்ணணும். சீனாவுக்காக கொத்தடிமை வேலை மட்டும் தான் பண்ணுவாங்க. அதை தான் அங்கே சாம்சங்ல பண்ணாங்க. இப்போவாவது இந்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இவங்க எல்லாம் கொஞ்சம் புத்திசாலியா இருந்து விழிச்சுக்கிட்டாங்கன்னா நல்லது. இல்லைன்னா நிறைய நிறுவனங்கள் வெளியே பிச்சுக்கிட்டு போவோம். அப்புறம் வெளியில இருந்து வரக்கூடிய நிறுவனங்கள் எதுவுமே தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாங்க.